அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கொடிக்கள்ளி, ஏறு சிங்கி இந்த இரண்டு விதமான தாவரங்கள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா மருத்துவ ரீதியிலும் வாஸ்து ரீதியிலும் இந்த இரண்டு தாவரங்கள் நமக்கு தரக்கூடிய நன்மைகளும் பயன்களும் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த இரண்டு விசித்திரமான இயல்புக்கு மாறான அமைப்பு கொண்ட தாவரங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த தாவரம் கள்ளி வகை சார்ந்த ஒரு தாவரம். இது கொடிக்கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இலைகளே இல்லாமல் தண்டு முழுவதும் பரவியிருக்கக்கூடிய அழகு தாவரமாக பார்ப்பதற்கு கொஞ்சம் விசித்திரமான அமைப்பு கொண்டது. இதற்கு கொடிக்கள்ளி, எலிப்பாலை, எலிப்பாலை கள்ளி, கொம்புக்கள்ளி, தடிக்கள்ளி, தாடிக்கள்ளி, திருக்கள்ளி இதுபோல் பல்வேறு சிறப்பு பெயர்களும் உண்டு. பென்சில் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், பென்சில் அளவு இருக்கக்கூடிய தண்டினுடைய அமைப்பால் இது பென்சில் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி முழுவதும் தண்டுக்களில் பால் இருக்கும். எந்த இடத்துல நீங்கள் தண்டு உடைச்சாலும் அந்த இடத்துல பால் கசியும். இந்த தாவரமானது அரை வறண்ட வெப்பமண்டல காலநிலையில் வளரக்கூடிய தன்மை கொண்டது. இந்த செடி நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த செடியை சுற்றி இருக்கக்கூடிய மாசுபடைந்த காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. காற்றில் இருக்கக்கூடிய மாசையும் தூசியையும் அகற்றும் தன்மை கொண்டது. மேலும் இந்த செடியானது பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த செடியில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த செடியானது சரும நோய்களுக்கு சிறந்த ஒரு தீர்வாக இருக்குது. மேலும் வாதம், முடக்குவாதம், கை கால் வராமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆக சிறந்த மருந்தாக இருக்குது. மேலும் வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. ஆறாத புண்களை கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. உடலில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கும். இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய இந்த செடியை எப்படி நம்ம மருந்தாக மாற்றணும் அப்படின்னா, இந்த செடியானது சர்ம பிரச்சனையை சரி பண்ணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சர்ம பிரச்சனை அப்படின்னா சர்மத்தில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, சொறி, சிரங்கு, படர்தாமரை, தேமல் இது போல் பிரச்சனைகளுக்கு இந்த செடியை நன்கு அரைத்து மஞ்சளுடன் கலந்து அப்படியே நீங்கள் மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்ம பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி உஷ்ணத்தை குறைக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய தன்மை இந்த செடிக்கு உண்டு. இந்த தண்டை எடுத்து நீங்கள் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஆறவன பிறகு அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா, தலைக்கு குளித்தாலும் சரி, இல்லை உடம்புக்கு குளித்தாலும் சரி, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் படிப்படியாக குறைந்து உடல் நல்ல வலிமையாகவும் சக்தி பெற்றதாக மாறும். உடலில் எங்கேயாவது வீக்கம் இருந்தாலோ, நீண்ட நாளாக உடையாமல் கட்டி இருந்தாலோ, அந்த கட்டில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றுவதற்கு இந்த கொடிக்கல்லியை விளக்கு தீயில நல்லா வதக்கி அதுக்கப்புறம் அதை பிழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து வரக்கூடிய சாறை எடுத்து அந்த உடல் வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல, அந்த கட்டி இருக்கக்கூடிய இடத்துல தடவுனீங்க அப்படின்னா சரியாயிடும். நீண்ட நாளுக்கு இருக்கக்கூடிய கட்டி உடைந்து அதில் இருக்கக்கூடிய ஊன் நீர் வெளியேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த புண்ணு படிப்படியாக குணமாயிடும். அதே போல் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு ஆறாத புண்ணு இருக்கும் இல்லையா, அந்த ஆறாத புண்ணு இருக்கிறவர்களுக்கு கூட இந்த கொடிக்கள்ளி செடியை விளக்கில் காட்டி நசுக்கி நீங்கள் அந்த சாறை பயன்படுத்தலாம். வாத பிரச்சனையால் சிரமப்படக்கூடியவங்க, முடக்குவாதம், பக்கவாதம், முகவாதம் இது போல் கை காலை நீட்ட முடியாமல் மடக்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க வேப்ப எண்ணெயில் இளம் சூட்டில் இந்த கொடிக்கள்ளி தண்டை நல்லா அரைத்து அதில் போட்டு வதக்கி எடுத்து அதன் பிறகு ஆற வைத்து அந்த வேப்ப எண்ணெய் இந்த கொடிக்கள்ளி வதக்கின அந்த ஒரு பதத்தை எடுத்து நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா முடக்குவாதம், பக்கவாதம், முகவாதம் இதுபோல் வாதத்தால் சிரமப்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குணமாகும். இந்த கொடிக்கள்ளி தண்டு எடுத்து விளக்கு அனலில் காட்டி நல்லா வதக்கி அதுக்கப்புறம் பிழிந்தோம் அப்படின்னா சாறு வரும். ஒரு சங்கு வர வரைக்கும் நீங்கள் செய்யணும். இந்த ஒரு சங்கு நீங்கள் அப்படியே குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சன்னி மற்றும் இழுப்பு சரியாகும். இதனுடன் தேள் கடந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பித்தம், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இது போல் செரிமான பிரச்சனைகள் சரியாகும். அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. அந்த நாள் முழுவதும் நீங்கள் தாளித்த உணவுகளை சாப்பிடாமலும் இருக்கணும். இந்த பாலானது உடம்பு மேலே பட்டுச்சுன்னா ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படும். ஆனால் வேற எந்த தீங்கும் ஏற்படுத்தாது. இந்த கொடிக்கல்லியானது செரிமான பிரச்சனையால் சிரமப்படுறவங்க, வயிற்றுப்போக்கால் அவதிப்படுறவங்க தொப்புளை சுற்றி 1 சென்டிமீட்டர் வட்டத்துக்கு நீங்கள் தடவணும். வயிற்றில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒரு எரிச்சல் இருக்கும். வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா எரிச்சல் இருக்காது. வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த செரிமான பிரச்சனை குணமாகும். எரிச்சல் இருந்துச்சு அப்படின்னா சுட தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த எரிச்சல் பூரணமாக குணமாகும். எலி, வண்டு, பாம்பு, விஷப்பூச்சிகள் இதால் கடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல இந்த பாலை தடவுனீங்க அப்படின்னா விஷ முறிவு ஏற்படும். அதுக்கப்புறம் பரிபூர்ண ஆரோக்கியம் கிடைக்கும். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த கொடிக்கல்லியின் மூலம் கிடைக்கக்கூடிய மருத்துவ பயன்கள். இந்த கொடிக்கல்லியை நம்ம வீட்டு முன் வளர்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், பில்லி, சூனியம், ஏவல்கள் அகலும். மேலும் குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியை நீக்குவதற்கும் இந்த கொடிக்கல்லியை பயன்படுத்துவாங்க. சூளம் போல அமைப்பு இருக்கக்கூடிய தண்டுடைய இந்த கொடிக்கல்லியை உடச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த சூளம் மாதிரி இருக்கக்கூடிய 3 தண்டில் துணியை சுற்றி விளக்கில் எண்ணெயில் நினைத்து தீபம் ஏற்றி அந்த குழந்தையை சுற்றி காட்டுவதன் மூலம் அந்த குழந்தையின் மீது இருக்கக்கூடிய திருஷ்டி குறையும், திருஷ்டி அகலும் என்பது இன்றளவும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு செயல்முறை. இந்த கொடிக்கல்லியை வைத்து திருஷ்டி சம்பந்தமாக செய்யக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க்கையில் நம்ம வளரும்போது நம்மளோட சேர்ந்து நம்ம மேலே இருக்கிற பொறாமையும் வளரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. நம்ம உயர்வான நிலைக்கு வளரும் போது சுற்றி இருக்கவங்க நம்ம மேலே கொஞ்சம் கந்திருஷ்டி ஏற்படும். நம்மளுக்கு பிடிக்காதவங்க நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்க. ஸோ இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா நம்ம பல விஷயங்கள் செய்வோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான்
வாஸ்து சம்பந்தமான சில விஷயங்களை வீட்டில் வைப்போம். அதுலேயும் சக்தி வாய்ந்த ஒரு செடி தான் இந்த செடி. இந்த செடியினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடிக்கள்ளி அப்படின்னு ஒரு செடி. இந்த செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு மகிமை, அப்படி ஒரு சக்தி. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டின் மேல் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய கண் திருஷ்டிகளை முதல் தடுத்து நிறுத்தும் அப்படின்றாங்க. இந்த கொடிக்கள்ளின்ற செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு மேலே இருக்கக்கூடிய செய்வினை, உங்கள் வீட்டு மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அனைத்தும் விலகும். மேலும் இந்த பேய் பிசாசுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்பிக்கை இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் விலகும். உங்கள் வீட்டில் ஒரு விதமான மன அழுத்தம், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ், அடிக்கடி சண்டை வருது, வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு விதமான ஒரு மன வேதனை இருக்குது அப்படின்னா இந்த செடியை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. செடியில் வேறு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, குழந்தைக்கு ஏதாவது உடம்பு முடியல, குழந்தைக்கு ஏதாவது கண் திருஷ்டி இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த செடியை நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த தண்டை மட்டும் உடைச்சி வலப்பக்கம் ஒரு 3 முறையும் இடப்பக்கம் ஒரு 3 முறையும் சுற்றி அதுக்கப்புறம் இந்த தண்டு நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு வந்து எரியிற கற்பூரத்தில் போட்டுடணும். அவ்வாறு போட்டோம் அப்படின்னா இந்த குழந்தை மேலே இருக்கக்கூடிய கந்திஷ்டி விலகும், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் பௌர்ணமி, அமாவாசை, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம், இந்த நாட்களில் என்ன பண்ணணும், அந்த செடியை வந்து நீங்கள் அந்த தண்டை நீங்கள் உடைக்கணும். இந்த செடி பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இலையே இருக்காது, முழுக்கும் தண்டாகவே இருக்கும். இதுதான் இந்த செடியுடைய மிக சிறப்பு. அந்த தண்டை நீங்கள் உடச்சி எடுத்துட்டோம்னா நகம் படாமல் உடைக்கணும். அப்படி உடைச்சிங்கன்னா தான் நம்ம செய்யக்கூடிய செயலுக்கும் அந்த செடிக்கும் பலன் அதிகம் அப்படின்றாங்க. ஸோ நகம் படாமல் அந்த தண்டை உடச்சி எடுத்துகிட்டு வந்து நான் சொன்ன இந்த 3 நாட்களில் பௌர்ணமி, அமாவாசை அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும், நல்லெண்ணெயில் நல்லா தொழிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை சுற்றி தலையை சுற்றி நீங்கள் அந்த தண்டை நீங்கள் தூக்கி எறிஞ்சிங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற தீய விஷயங்கள், கண் திருஷ்டிகள் அனைத்து விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலே இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிகமாக கண் திருஷ்டி இருக்குது, நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை நல்லா படிச்சிருக்கீங்க, ஒரு புதுசாக ஒரு உத்தியோகம் போயிருக்கீங்க அப்படின்னா அதை கேட்டும் அதனால் பொறாமப்பட்டவங்க உங்கள் மேலே கண் திருஷ்டி படும்போது அதனால் சில சிரமங்கள் ஏற்படும், சில சிக்கல்கள் ஏற்படும் தொழிலையும் வேலையிலும். ஸோ இது போல் கண் திருஷ்டி வராமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை அடி நீளம், ஓகேவா, அரை அடி நீளம் இந்த கொடிக்கள்ளி செடியிலேருந்து எடுத்துக்கோங்க. தண்டை நகம் படாமல் உடச்சிக்குங்க. நுனியில் ஒரு 3 குச்சி வச்சுக்கோங்க. நுனியில் சிவப்பு துணியால் கட்டி நல்ல எண்ணெயில் நல்லா தொழிச்சு கற்பூரம் வச்சு அதை ஏற்றி உங்கள் தலையை சுற்றி 3 தடவை லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கம், இடது பக்கம் வலது பக்கம் 3 முறை சுற்றி அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் கடாசியணும். இது போல் செஞ்சிங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற கண் திருஷ்டி, உங்கள் மேலே இருக்கிற பொறாமை விஷயங்கள், உங்கள் மேலே இருக்கக்கூடிய செய்வினைகள், பில்லி சுனி இதெல்லாம் விலகும் அப்படின்றாங்க. அந்தளவுக்கு சிறப்புத்தன்மை வாய்ந்தது தான் அந்த கொடிக்கள்ளி செடி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ், ஏஜ் அட்டன் பண்ணவங்க யாரா இருந்தாங்க அப்படின்னா வெளியே போகும்போது எளிமையான முறையிலே அவங்களுக்கு நோய் அட்டாக் ஆகும், அதாவது நோய் தொற்று ஏற்படும். அதனாலே வந்து வெளியே போகாதீங்க, காற்று கருப்பு அண்டும் அப்படின்னுவாங்க. அந்த சமயங்களில் வேப்பிலையை எடுத்துகிட்டு போவாங்க ஒரு சிலர். அதே போல் வேப்பிலைக்கு சமமான ஒரு தன்மையும் பண்பும் கொண்டது தான் இந்த கொடிக்கொல்லி செடி. இதையும் நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா எந்த நோயும் அண்டாது, எந்த காற்று கருப்பும் உங்கள் மேலே அண்டாது. காற்று கருப்புன்றது தான் அந்த காலத்தில் மறைமுகமாக நோய்க்கான ஒரு அடையாளமாக சொன்னாங்க. எந்த நேரமும் ஏதாவது ஒரு மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனும் நீங்கள் இருக்கீங்க, ஒரு விஷயத்தை நினச்சி பயந்துகிட்டே இருக்கீங்க, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கொடிக்கள்ளி செடி இருக்குல்ல, அதை உடச்சி நீங்கள் படுக்கும்போது உங்கள் தலையணையில் வச்சு படுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மன அழுத்தம், ப்ரெஷர், இந்த டென்ஷன் எல்லாத்தையும் இது இழுத்து தன்னுள் வைத்துக்கொள்ளும். பிறகு அது என்ன பண்ணால் நீங்கள் தூக்கி வெளியே போட்டுடலாம். இது ஒரு 9 நாள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அனைத்து மன வேதனைகளும் மன அழுத்தங்களும் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கே யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு சார் என் குடும்பம், இப்போ எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது, தொழில் நல்லா அமோக வளர்ச்சி ஏற்பட்டுச்சு, திடீர்னு என் தொழில் நல்லா சரிஞ்சிருச்சு, நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம், ஆனால் திடீர்னு நோய் வந்துச்சு, இது போல் பல விஷயங்கள் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே டிஸ்கஸ் பண்ணுவீங்க. இது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, இந்த கொடிக்கள்ளி செடி இருக்குது இல்லையா, இந்த செடியை நல்லா தடிமனாக மைய பகுதியில் எடுத்துக்கோங்க, ஒரு ஆணி வச்சு அடிச்சுக்குங்க. ப்ளஸ் அந்த தண்டு பகுதி என்ன பண்ணுங்க, ஃபுல்லாக இருமாணி வச்சு அடிக்கணும். காரணமாக தான் சொல்கிறேன், இருமாணி வச்சு அடிச்சுட்டு அந்த தண்டு பகுதி ஃபுல்லாக நூல் ஃபுல்லாக சுற்றிடுங்க. நூல் ஃபுல்லாக சுற்றிட்டு நல்லெண்ணெய் இருக்குல்ல, அந்த நல்லெண்ணெயை நல்லா துவைச்சிக்குங்க. துவைச்சிட்டு நல்லா எரிய விட்டுட்டு அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆணையை பிடிச்சிட்டு வீடு ஃபுல்லாக சுற்றி வரணும். தொழில் செய்கிற இடமா இருந்தால் தொழில் செய்கிற இடம் ஃபுல்லாக சுற்றி வரணும். இவ்வாறு சுற்றி வந்தோம் அப்படின்னா உங்கள் வீட்டு மேலே இருக்கக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல், கந்திஷ்டி இது போல் ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் சரி செய்யும். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும், வீட்டுக்கு வெளியே ஆரத்தி எடுத்து கொட்டணும் இல்லையா, அது போல் கொட்டுற மாதிரி ஆரத்தி எடுத்து கீழே ஊற்றுவோம் இல்லையா, அது போல் நீங்கள் இந்த சுற்றி வந்த பிறகு அந்த ஆணி ப்ளஸ் அந்த தண்டோட போட்டுடணும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு மேலே இருக்கிற கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் எல்லாம் விலகும் அப்படின்றாங்க. மேலும் இதை நீங்கள் இன்னொரு இடத்துலையும் கொண்டு போய் போகலாம். இந்த 3 தெரு முச்சந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல கூட நீங்கள் போய் போட்டு வரலாம். இது போல் செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி, ஏவல், பொறாமை, தீய விஷயங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்றாங்க. இந்த கொடிக்கள்ளி செடின்றது பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் பெரும்பாலான இடங்களில் இருக்கும். நகரப்புறங்களை வந்து அழகு தாவரமாக வளர்க்குறாங்க, காரணமே தெரியாமல். ஆனால் அந்தளவுக்கு மகிமையும் சக்தியும் வாய்ந்தது தான் இந்த கொடிக்கள்ளி செடி. நீங்களும் வீட்டில் வளர்க்கலாம், வேகமாக வளர்ந்துடும், வேகமாக அதிகமாகவும் வளரும், 3 அடிக்கு வளரும், நல்லா அகலமாக வளரும்.
காக்கும் கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு யுத்தத்தில் வெற்றியை தருவதற்கு உறுதுணையாக இருந்ததாக இந்த செடியை சொல்கிறாங்க. இந்த செடி இரண்டு வகையில் இருக்கு, ஏறு சிங்கி, இறங்கு சிங்கி அப்படின்னு. இறங்கு சிங்கி வந்து நமக்கு இரக்கத்தையும் வாழ்க்கையில் ஏற்றத்தை தராது. ஆனால் ஏறு சிங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். என்னென்ன ஏற்றங்களை தரும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வை தரும், குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில் அதிகப்படியான ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பாராட்டு, விருதுகள் அப்படின்னு கிடைக்கும். கல்வியில் இருந்தால் கல்வியில் நல்ல ஞானம், பல சாதனைகள் கிடைக்கும். தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், தொழில் விருத்தி, தொழில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது பண கஷ்டம்,
உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த உடல் ஆரோக்கியம் சரியாகும். நீண்ட ஆயுள் கிடைக்க இது உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல விசேஷங்கள் நடைபெறும். இது வீட்டில் வைப்பதன் மூலம் கந்திஷ்டி, பில்லி, சூனியம் மற்றும் தீய சக்திகள் வீட்டை விட்டு அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டுச்சு, ஒரு மிகப்பெரிய அசிங்கமான ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த சம்பவத்திலிருந்து உங்களை மீட்டெடுத்து மீண்டும் மன வலிமையுடன் மன உறுதியுடன் அடுத்த நிலைக்கு உங்கள் வாழ்க்கையை வழிநடத்த அது உறுதுணையாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய போராட்டத்திலிருந்து, ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து விடுபட இது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் அப்படின்னு நம்முடைய மக்கள் புராண காலத்திலிருந்து இன்னிய வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. அதுதான் ஏர் சிங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இது. இது வந்து ஒரு மூலிகை செடியாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த தினங்களில் இதை நீங்கள் வாங்கிட்டு வரணும். வீட்டில் பூஜை அறையில் வைத்து பன்னீர் அல்லது கங்கை நதி இந்த நீரை கொண்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதன் பிறகு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதை வைத்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஒரு தெய்வத்தினுடைய சிலையை நம்ம எப்படி பாவிப்போமோ அந்த அளவுக்கு இந்த ஏறு சிங்கி தண்டை வந்து நீங்கள் பாவிக்கணும். செடியை வளர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, அந்த தண்டு இருந்தாலே போதும். அந்த தண்டுக்கு இந்த அளவுக்கு வழிமுறைகள் செஞ்சு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு துணியில் ஏதாவது ஒரு குறைந்த அளவுள்ள ஒரு துணி எடுத்து அதை சுற்றி பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தாலும் சரி, இல்லைனா பணம் இருக்கும் அறையில் வைத்து பூஜை செய்தாலும் சரி, இல்லை வாசப்படியில் கட்டி வைத்தாலும் சரி, தினமும் உங்களுடைய பிரார்த்தனையை, தினமும் உங்களுடைய வேண்டுதலை இரு கைகளையும் கூப்பி நீங்கள் அந்த தண்டு முன்னாடி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் வரும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இது நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். இதை நான் நிரூபித்தா தான் செய்வேன், நிரூபித்தா தான் கடைபிடிப்பேன் அப்படின்னு நிரூபிக்க முடியாது. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த விஷயம் நடைபெறும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பது நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்பிக்கையோட இந்த விஷயம் செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். ரெண்டு டைப் இருக்குன்னு சொல்லிட்டேன், ஏறு சிங்கி, இறங்கு சிங்கின்னு. எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த தண்டில் முட்டு முட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் முள்ளுகள் இருக்கும். இந்த முள்கள் மேல் நோக்கி இருந்தால் இது வந்து ஏறு சிங்கி, கீழ் நோக்கி இருந்தால் இறங்கு சிங்கி. அதாவது வளரும் பருவத்தில் மரமாகவோ செடியாகவோ இருக்கும் அளவில் வந்து அந்த முள் மேல் நோக்கி இருக்கணும், வானத்தை நோக்கி. ஒருவேளை பூமியை நோக்கி இருந்துச்சுன்னா அது இறங்கு சிங்கி. அந்த செடியை, அந்த தண்டை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. சில வீடுகளில் இது இருந்திருக்கும், ஆனால் அதனுடைய பலன், அதனுடைய தன்மை என்னன்னு தெரியாமல் நம்ம அதை பார்த்துருப்போம். இப்போ அதனுடைய பலன், அதனுடைய தன்மை, அதனுடைய சிறப்பு குணம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து முறையான சில வழிமுறைகள் செஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணும், பூஜை அறை, பணம் இருக்கும் இடை, வாசக்கால், இந்த இடத்தில் வைத்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இரண்டு வகையான தாவரங்களில் உங்கள் வீட்டில் எந்த வகை தாவரங்கள் இருக்குது அப்படின்னும், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம்.